DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நல்லூர் பெருமானுடைய ஆசிகளை வேண்டிக் கொண்டு இந்த அருமையான நாளிலே நல்லூர் கந்தசுவாமி கோவில் வரலாற்று உண்மையும் ஞான விளக்கமும் என்ற ஒரு அருமையான நூல் இந்த திருவிழா காலத்திலே வெளிவந்திருக்கிறது. ஆன்மீக செம்மல் உயர்திரு கு சண்முகநாதன் சார் அவர்கள் இந்த நூலை எழுதி நல்லூர் கந்தசுவாமி கோயில் திருவிழா நடைபெறுகின்ற பதிமூன்றாவது திருவிழாவிலே இதை வெளியீடு செய்தார். இந்து கலாச்சார அமைச்சு பணிப்பாளர் அனுருத்திரன் அவர்கள் மற்றும் சோபா அறிஞர் ஆசிய கலாசாலை முன்னாள் அதிபர் பலாலி மற்றும் ஆர் திருமுருகன் ஐயா அவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த நூலை வெளியிட்டார்கள். ஒரு மிக அருமையான ஆன்மீக உளவியலுக்கு அற்புதமான நூல். யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயம் உலகத்தினுடைய சொத்து, ஈழத்தமிழர்களுடைய உலக குறியீடு இந்த நல்லூர் ஆலயம். இந்த ஆலய சூழலிலே இன்று உலகத்தின் நாற்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து இங்கே வந்து இந்த நல்லூர் பெருமானுடைய இறையருளை வேண்டி பக்தர்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்னும் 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 உலகமயமாகி கொண்டிருக்கின்ற ஒரு மிக உயர்ந்த ஈழத்தமிழர்களின் ஆன்மீக சொத்து நல்லூர் பெரும் கோவில். அந்த கோவிலுடைய வரலாறு, அதை கட்டிய அரசர்கள், அது எதிர்நோக்கிய பிரச்சனைகள், இன்றைய வளர்ச்சி நிலை, உலகத்துக்கே ஒப்பான ஒரு உயர்வான நிலையை கோயில் அடைந்திருக்கிறது. ஆக ஈழத்தமிழர்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு தமிழர் மரபு என்றால் அகமும் புறமும். ஆக அகம் காதல், காதல் தெய்வம் முருகன் என்று சொல்வார்கள். அப்ப மனித வாழ்க்கைக்கு, வாழ்வுக்கு குடும்பமாக, பிள்ளைகளாக சந்தோஷமாக எல்லோரும் மகிழ்ச்சியாக இந்த காலத்திலே விரதம் இருந்து இறைவனை வழிபட்டு மகிழ்ச்சியான வாழ்வு வாழ்தல் ஒன்று. இரண்டாவது புறம் வீரம், அதாவது வாழ்க்கையிலே பல சவால்களை வெற்றி கொள்வது, அதற்கான சக்தியை தரும் மிக உயர்ந்த வேல், அந்த ஆயுதம் கந்தபுராண கலாச்சாரம், யாழ்ப்பாண கலாச்சாரம். ஆக இந்த கந்தபுராணத்தின் மூலம் ஆணவத்தை அழித்து நல்வாழ்வை வழங்குகின்ற மாபெரும் ஆன்மீக அடையாளம். ஆக எமது மண்ணிலே நல்லூரானுடைய மிக உயர்ந்த ஆன்மீக அருளாட்சி நடக்கின்ற மண். ஆக சிவபூமி என்கின்ற யாழ்ப்பாணம் இலங்கை மண்ணிலே மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கின்ற நல்லூர் கோவிலினுடைய வரலாறு இந்த நூலிலே அடையாளப்படுத்தப்படுகிறது. ஆக இந்த காலம் எங்களுக்கு ஒரு பொற்காலம், மகிழ்ச்சியான காலம். சந்தோஷமாக இறைவனை வழிபட்டு நல்வாழ்வு வாழ்தல், எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு இந்த ஆன்மீக அனுபவத்தை வழங்குதல். ஆக இலங்கையில மிகப்பெரிய முருகன் ஆலயங்களில் அப்ப நல்லூர், செல்வச்சன்னதி, அதே போல மண்டூர், அதே போல கதிர்காமம், இந்த நான்கும் தமிழர்களுடைய மிக உயர்ந்த பாரம்பரியம். அதிலே கதிர்காமம் கிறிஸ்துக்கு முன் மூவாயிரம் நூற்றாண்டு செப்பேடு கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக எங்களுடைய தமிழர் வாழ்வியல்ல மிக பாரம்பரியமாக முருக வழிபாடும் அதனூடாக மனித வாழ்க்கையை நல்வாழ்வு வாழ்வதற்குமான அடையாளங்கள் எமது மண்ணிலே காணப்படுகின்றன. ஆக எங்களுடைய சங்க இலக்கியங்கள், சங்க காலம் புறநானூறு அகநானூறு காலத்துக்கு முந்தைய மூன்றாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டு கிறிஸ்துக்கு முன் இங்கே கதிர்காமத்திலும் இங்கே ஈழத்திலும் இந்த சோபூமி எண்ணப்படுகின்ற எமது மண்ணிலே இந்த முருக வழிபாடு தமிழருக்கான வழிபாடு நடந்திருக்கின்றது. அந்த வகையிலே எமது கலாச்சாரத்தையும் பாரம்பரியங்களையும் பேணி போற்றி இறையருளை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.